கிளந்தான் சுங்கை கோலோக் ஆற்றின் பெருக்கெடுப்பை சமாளிப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமது அணைகளில் இருந்து தண்ணீரை திறந்து விடுவது குறித்து குறைந்தது மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்கு முன்பே மலேசியாவிற்கு தெரிவிக்க தாய்லாந்து இணக்கம் தெரிவித்துள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற உலகளாவிய பேரிடர் அபாய குறைப்பு தளத்தின் எட்டாவது அமர்வின் ஒரு பகுதியாக தாய்லாந்து துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான அனுதின் சான் விராக்குல் உடனான சந்திப்பின் போது இது எட்டப்பட்டதாக துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். நவம்பரில் தொடங்கும் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னதாக குறிப்பாக சுங்கைகோலோக் படுகையை சுற்றியுள்ள குடியிருப்பாளர்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கும் வகையில் இந்நடவடிக்கை மிக முக்கியமானது என்று ஜாகித் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.